வீட்டில் இட்லி மாவு தோசை மாவு இல்லாத டயத்தில் என்னடா செய்கிறதுன்னு கஷ்டப்படுறீங்களா? அப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் சூப்பரான ஒரு தோசை ரெடி பண்ணிடலாங்க. வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு நல்ல ஹெல்த்தியான ஒரு தோசைங்க. வெறும் பத்தே நிமிஷத்தில் இந்த இன்ஸ்டன்ட் தோசை செஞ்சு செஞ்சிடலாங்க. அவ்வளோ ஒரு அட்டகாசமான சுவையில் இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துருக்கேங்க. அதில் ஒரு கப்புக்கு ரவை எடுத்துக்கிறேங்க. வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் அரிசி மாவு சேர்த்துக்கிறேங்க. இப்போ அது கூடவே காரத்துக்கு ரெண்டு வரமிளகாய் நான் சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்போல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு தான் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் போல் சின்ன ஜீரகம் இருக்கு இல்லையா, அது சேர்த்துக்கிறேங்க. இப்போ வந்து இந்த சைஸில் நான் வந்து ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போ அதெல்லாம் தோல் சீவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ வந்து அந்த மாவு கூடயே நம்ம சேர்த்துக்க போகிறோங்க. இப்போ அது அது கூடவே சேர்த்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதனால தான் இப்போ சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம இந்த மிக்ஸி ஜார்லேயே சேர்த்துக்கலாங்க. இப்போ தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு நான் வந்து ஒரு ஒன் ஒரு கப்பு போல் தண்ணீர் சேர்த்துக்கிறேங்க. தண்ணீர் சேர்த்து நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோங்க. நீங்கள் காரத்துக்கு மிளகு கூட சேர்த்துக்கலாங்க. ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து மிக்ஸி ஜார் அலசிட்டு அந்த தண்ணீரை இப்போ இந்த மாவு கூடயே நம்ம சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், நமக்கு பதம் வந்து இந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இப்போ அது கூடவே நான் கொஞ்சமாக மல்லித்தழையும் கருவேப்பிலையும் பொடி பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் வேண்டாம் காரத்துக்கு பச்சை மிளகாய் கூட ஒன்று கட் பண்ணி நீங்கள் சேர்த்துக்கலாங்க. அது நல்லா காரமாகவும் இருக்கும். இந்த தோசைக்கு சட்னி சாம்பார் கூட சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. வெறும் ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம சூப்பரான இன்ஸ்டன்ட் தோசை ரெடி பண்ணிடலாங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு ரெடி ஆகிடுச்சி மாவு. இது அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் ஊற விட்டுடலாங்க. அப்போ தான் நமக்கு ரவைலாம் நல்லா ஊறி வரும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த அளவுக்கு இருக்குது. இந்த அளவுக்கு நமக்கு மாவு பதம் போதுங்க. தண்ணீர் எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போ வந்து ஒரு தோசை தவாவை நான் சூடு பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ நல்லா நமக்கு கல் சூடாகிடுச்சிங்க. கொஞ்சமாக அதில் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம அந்த மாவை எடுத்து நம்ம தோசை ஊற்றிக்கலாங்க. உங்களுக்கு சின்னதாக வேண்டாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். இல்லைன்னா கல் தோசை மாதிரி நல்லா மொத்தமாகவும் அந்த மாதிரியும் ஊற்றிக்கலாம். நான் இந்த அளவுக்கு கொஞ்சம் பெருசாகவே ஊற்றுறேங்க. ஊற்றி நல்லா சுற்றிலும் நம்ம தடவி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி ஹோல்ஸ்லாம் இல்லாமல் நல்லா சூப்பராக தடவி விட்டுக்கலாங்க. ஃபுல்லாக எல்லா பக்கமும் நல்லா தடவி விட்டுட்டு ரொம்ப மெலிசாகவும் இல்லாமல் ரொம்ப மொத்தமாகவும் இல்லாமல் நம்ம வந்து இந்த அளவுக்கு நம்ம அதை மாவை தடவி விட்டு மேலே கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிக்கலாங்க. நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லா வாசமாகவும் சூப்பராகவும் இருக்கும். நல்லெண்ணெயை ஊற்றி இந்த மாதிரி நம்ம வேக வைக்க போகிறோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வேக வச்சு திருப்பி போட்டுக்கலாங்க. ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேம்லேயே வைங்க. அப்போ தான் நமக்கு நல்லா மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக கிடைக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு நல்லா வெந்து வருன்னு.
பாருங்கள், இப்போ வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நமக்கு வெந்துக்கிட்டே இருக்குது. இந்த அளவுக்கு நமக்கு வந்த உடனே நம்ம அடுத்ததாக நம்ம இப்போ பொறுமையாக எடுத்து நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. பாருங்கள், கல்லெல்லாம் ஒட்டாமல் எவ்வளோ சூப்பராக நமக்கு வெந்து வருதுன்னு. இப்போ திருப்பி போட்டு திருப்பியும் ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வேக விட்டு எடுக்க போகிறோங்க. இப்போ மேலேயே கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு நமக்கு கிடைக்கும். பாருங்கள், இப்போ பாருங்கள், சூப்பரான தோசை நமக்கு ரெடி ஆகிட்டுருக்கு பாருங்கள். திருப்பி போட்டு திருப்பியும் ஒரு ஒரு டூ செகண்ட் அப்படியே விட்டுடலாங்க. அது அப்போ தான் நமக்கு நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும் இந்த தோசை. பாருங்கள், சூப்பரான இன்ஸ்டன்ட் தோசை நமக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து நான் வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேங்க. பாருங்கள், சூப்பரான நமக்கு தோசை ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இட்லி மாவு இல்லாத டயத்தில் இந்த மாதிரி ஒரு இன்ஸ்டன்ட் தோசை ரெடி பண்ணி பாருங்கள். சூப்பரான கிறிஸ்பியான தோசை உங்களுக்கு கிடைக்குங்க. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். ரசித்து ருசித்து சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங்.